Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு நார்மலான பைப்பிங், சிம்பிளாக ஒரு பைப்பிங் வைக்கிறது எப்படி அப்படின்றத பற்றி தான் நம்மளோட இன்றைக்கி வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா சாரி கலர் ப்ளவுஸ் இது இது வந்துட்டு சாரியில் இருக்கிற பார்டர் கலர். இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக எந்த கலர் சாரிக்குள்ளே இருக்கோ நீங்கள் அந்த கலரில் மெட்டீரியல், சில்க் காட்டன் மெட்டீரியல் இது இதுதான் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும் பைப்பிங் வைக்கிறதுக்கு, சரிங்களா? இந்த சில்க் காட்டன் மெட்டீரியலை எடுத்து ஒரு ஒன்றே கால் சென்டிமீட்டர் ஒன்றரை சென்டிமீட்டர் வெட்டி கால் இன்ச்சில் கிராஸ் பீஸ் வெட்டியிருக்கேன். கால் இன்ச்சில் மடக்கி தைச்சு நீளமாக தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ பைப்பிங் துணி நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போது இந்த ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது கழுத்து ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஹூக் பட்டியை எடுத்து இந்த இடத்துல இப்படி வைங்க. வச்சிங்கன்னா ரெண்டு கரெக்டாக இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு எப்போ கழுத்து நீங்கள் தைக்க ஆரம்பிக்கும் போதும் இதை செக் பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த இடம் இதுதான் ரெண்டுக்குமான இடம், சரிங்களா? இதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிடணும் கழுத்தை, சரிங்களா? மேலே கீழே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஹூக் போடும்போது கரெக்டாக வராது. அதனால் இதை இது வந்து ஒரு சில இதில் வித்தியாசம் வரும், ஒரு சில இதில் வராது, சரிங்களா? நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? இது வந்து நார்மலான ஒரு பைப்பிங், சிம்பிளான பைப்பிங், சரிங்களா? இப்போது அந்த பைப்பிங் கிளாத்தோட இந்த தைச்ச பக்கம் உள்ளே இருக்குது, இந்த மேல் பக்கத்தை மேலே வச்சுக்கோங்க. ப்ளவுஸ்னோட மேல் பக்கத்தையும் எடுத்துக்கோங்க, இந்த பகுதியை எடுத்துக்கோங்க. இப்படி வைங்க. இந்த அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவாக வேணும் இங்கே, சரிங்களா? இப்படி வச்சு கால் இன்ச்சில் தைச்சிட்டு வரோம் நம்ம, சரிங்களா? இந்த கால் இன்ச்சு அரை இன்ச்சு இதெல்லாம் ரொம்ப கவனம். ஏன்னா தையல் ரொம்ப ஜாஸ்தி அரை இன்ச்சிலலாம் நம்ம கழுத்து பகுதியில் தையல் போட்டோம்னா கழுத்தினோட ஃபினிஷிங்கே வந்து உங்களுக்கு கரெக்டாக வராது, சரிங்களா? கை பகுதியில் எவ்வளோ தையல் சொல்கிறோமோ அந்த அளவுக்கு தான் தைக்கணும். புதுசாக தைக்கிறவங்களுக்காக நான் இதை சொல்லிகிட்ருக்கேன். இப்போ கீழே அதை வச்சுக்கிட்டே நம்ம இப்படியே லாங்காக கழுத்து ஃபுல்லுவாக, சரிங்களா? இழுத்து பிடிக்கக்கூடாது, துணியையும் இழுத்து பிடிச்சிட வேண்டாம். கிராஸ் பீஸ் வந்துட்டு நல்லா இழுத்து கொடுக்கும், லூஸ் கொடுத்து கிராஸ் பீஸ் வந்து இழுத்து பிடிச்சிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இழுத்தா மாதிரி வந்துடும். அதனால் அதை அப்படியே நார்மலாக விட்டுட்டே தைச்சிட்டு வாங்க. நான் பா பண்ணுறேன் பார்த்தீங்களா, கவனிச்சுக்கோங்க. ஒவ்வொன்றும் நான் துணியை எப்படி மடிக்கிறேன், எப்படி கை வைக்கிறேன், இது எல்லாத்தையும் கவனிச்சிங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இதுவே இதை வந்து இப்படி இழுத்து பிடிச்சா இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி டைட்டாக வரும். ஆனால் நம்ம இழுத்து பிடிக்கிறது இல்லை, அப்படியே விட்டுருக்கோம், சரிங்களா? ஏன்னா இங்கே பிடிச்சிட்டு தைச்சாதான் ஒருத்தர் ஒருத்தருக்கு பிடிக்க தைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக ரொம்ப இழுத்து பிடிச்சிடாதீங்கன்றதை உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன் நான். இப்படியே வச்சுட்டு தைச்சிட்டு வரணும் ஃபுல் லென்த்துக்கும், கழுத்து ஃபுல்லாகவுமே.
இது கழுத்துக்கு என்ன பைப்பிங் வைக்கிறோமோ அதே மாதிரி கைக்கும் வச்சு கொடுங்க, அப்போ தான் மேட்சிங்காக இருக்கும். சரிங்களா? இந்த சில்க் காட்டன் மெட்டீரியல் வாங்கிறதுக்கு ரெண்டாவது இதுக்கான ஸ்டிச்சிங் சார்ஜ், இந்த ரெண்டையும் சேர்த்து நீங்கள் பில் போட்டு வாங்குங்க. பைப்பிங் அப்படின்னும் போது இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம இங்கே கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுத்து நெக்ஸ்ட் லெவலில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ளவுஸ்னோட மேல் பக்கத்தை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பக்கம் தான் நம்ம தைச்சிருந்தோம் இல்லைங்களா, இந்த மேல் பக்கத்தை எடுத்துட்டு இப்படி கையில் இப்படி பண்ணி விடுங்க. இப்படி பண்ணிவிட்டு இதை ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். பண்ணிட்டீங்கன்னா இது இப்படி வரும். இதை ரெண்டாவது இப்படி மடக்குங்க. இப்படி மடக்கி கரெக்டாக இந்த லெவலில் மட்டுமே பைப்பிங் வர மாதிரி துணியை மடக்கி கொண்டுட்டு வாங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெருசாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பெருசு வச்சுக்கலாம். இந்த லெவலுக்கு வைங்க, இது கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. புதுசாக தைக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் வரும் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது. இப்போது இப்போவும் அதே மாதிரி தான் ப்ளவுஸ் இழுத்து பிடிக்காமல் இந்த கிராஸ் பீஸை உள்ளே மடக்கிக்கோங்க. இப்படி இப்படியே உள்ளே மடக்கி மடக்கி தைக்கணும். தையல் எங்கே விழணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நான் கொஞ்சம் தூரம் தைச்சோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இதனோட தையல் நமக்கு எங்கே தைச்சிட்டு வரணும், இந்த பகுதியை இப்படி இதுக்குள்ளே மடக்கி மடக்கி கொண்டுட்டு வாங்க. இதை இப்படி மடக்கி இப்படி இப்போ இதனோட தையல் விழற பகுதி பாருங்க, இந்த இதுலேயே விழுந்துட்டு வரணும். தையல் நமக்கு இந்த எஜ்ஜிலேயே விழுந்துட்டு வரணும். இந்த செங்கல் கலர் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே போகக்கூடாது. இந்த இதுலேயே இப்படியே இந்த இதுலேயே தைச்சிட்டு வாங்க, அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இப்படி இருக்கிறத நம்ம இப்படி இருக்கிறத இப்படி வச்சு இது ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இப்படி மடிக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி மடிக்கிறோம், அந்த மாதிரி தான் மடிக்கிறோம். மடிக்கிறதையும் இப்போ நான் காமிச்சிருக்கிறேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோவை போட்டு போட்டு நிறுத்தி நிறுத்தி பார்த்து அழகாக அதே மாதிரி தைச்சிட்டு வாங்க. பைப்பிங் புதுசாக தைக்கிறவங்க கூட ஈஸியாக தைக்கலாம். சரிங்களா? ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை, நார்மலான பைப்பிங். இது வச்சு நம்ம தைச்சி கொடுக்கும்போது ப்ளவுஸ் வந்துட்டு போடும்போதும் நல்லா அழகாக இருக்கும். இப்போ இதே ப்ளூ கலரில் மட்டும் ப்ளவுஸ் போடுறதுக்கும் இந்த செங்கல் கலரில் கழுத்துலேயும் கையிலையும் பைப்பிங் இருக்கும்போது போடுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. எனக்கு தெரியாது பைப்பிங் வைக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ரொம்ப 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 ஈஸியான மெத்தடில் நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்து கற்றுக்கோங்க. இந்த பைப்பிங்க்கு ஒரே இது என்னென்னா, இந்த தையல் இந்த எஜ்ஜிலேயே வரணும். ரெண்டாவது ஈவனாக ஒரே அளவு மடிச்சுட்டு வரணும் நீங்கள் பைப்பிங் துணியை. சரிங்களா? ஒரு இடத்துல அகலமாக பெருசாக இருக்கிற மாதிரியும் ஒரு இடத்துல சின்னதாக இருக்கிற மாதிரியும் இல்லாமல் ஒரே லெவலில் இப்படியே மடித்து தையல் போட்டுட்டு வரணும். இதை முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு ஸ்டெப் இருக்குது இதில், அதையும் நான் உங்களுக்கு இதில் சொல்லி தந்துடுறேன். இது இப்படியே விட்டால் என்ன ஆகும் அப்படின்றதையும் அதுக்கு என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்றதையும் உங்களுக்கு நான் அடுத்த ஸ்டெப்பாக சொல்லி தந்துடுறேன். இதே வீடியோவில் சொல்லித்தரேன். இப்போ நம்ம லாஸ்ட் எஜ்ஜுக்கு வந்துட்டோம். முடிக்கும் போதும் அதே போல் தான் நம்ம ஒரு அரை இன்ச் விட்டு முடிச்சிருக்கோம். அதைய உள்ளே மடக்கி கொடுத்து இங்கே பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அரை இன்ச் இருக்கு இல்லையா, இந்த அரை இன்ச்சை இப்படி உள்ளுக்குள்ளே ஃபோல்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இதை இப்படி இப்படி மடிங்க. இப்படி மடிக்கும்போது கரெக்டாக ஃபோல்ட் ஆயிரும், பிசிறி இருக்காது, அழகாக நமக்கு பைப்பிங் வந்துடும். இப்போ நம்ம ஒரு லைன் பைப்பிங் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, நீங்கள் பெருசாக புதுசாக தைக்கிறவங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா இது வெளியில் வரும், போட போட இந்த பைப்பிங்க்கு வெளியில் வரும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் ஒரு லைன் அப்படியே ஹெம்மிங் பண்ணி கொடுக்குறவங்களும் கொடுத்துர்லாம், ஹெம்மிங் பண்ணலாம் அப்படின்னு. இல்லைன்னா இன்னொரு தையல் பக்கத்துலேயே ஒரு கைடு, இந்த கால் இன்ச்சுக்கு கம்மியாக ஒரே சீராக இருக்கணும் அந்த தையல். கெட்டி தையல் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுற பார்த்துக்கோங்க. இப்படியே தைச்சிட்டே வந்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பகுதி நல்லா பதிஞ்சா மாதிரி தையலில் வந்து பட்டுடும், இப்படி மேலே இப்படி வராது. சரிங்களா? இதையும் அதே மாதிரி தான் கரெக்டாக அந்த துணியை கீழே நேராக இழுத்து விட்டு விட்டு தைச்சிட்டு வாங்க. அப்படியே ஃபுல் லென்த்து இந்த மாதிரி தைச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைப்பிங் வந்துட்டு மேலேயும் வராது. இல்லை எனக்கு டபுள் ஸ்டிச் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் அந்த இடத்துல ஹெம்மிங் பண்ணி கொடுத்துருங்க. சரிங்களா? ஓகே, இப்போது நமக்கு அழகான பைப்பிங் ப்ளவுஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாருமே பிகினர்ஸ் பூரா ஈஸியாக கற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.